போன முறை சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை 60% காப்பி அடித்தார்கள். இப்பொழுது நல்ல முன்னேற்றம். என்ன முன்னேற்றம்? 90% காப்பி அடித்திருக்கிறார்கள். 90% காப்பி அடித்திருக்கிறார்கள். அதனுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தல் அறிக்கை அது இது பற்றியெல்லாம் சொல்லும்பொழுது அது கதாநாயகன் கதாநாயகி என்று சினிமா பாணியிலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த அறிக்கையை நானும் படித்தேன். கதாநாயகனும் இல்லை, கதாநாயகியும் இல்லை, வில்லன் கூட இல்லை, வில்லன் கூட இல்லை. அதில் வெறும் காமெடி தான், வெறும் காமெடி தான். அதாவது இன்னொன்று, இந்தியாவிலேயே ஒரு தேர்தல் அறிக்கை தயாரித்த பிறகு அதில் திருத்தம் செய்கிறது எவ்வளோ பெரிய கேலிக்கூத்து. இந்த தலைவரை திருவாரூரில் கேட்கிறார்கள், நீங்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு மட்டும்தானே சொல்லியிருக்கிறீர்கள், ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு சொல்லவில்லையே என்று சொல்லும்போது, இல்லை இல்லை, அதில் நாங்கள் கொஞ்சம் திருத்தம் பண்ணுவோம் எல்லா விவசாயிகளுக்கும். இது எப்படி இருக்கு பாருங்க, தேர்தல் அறிக்கையில போய் திருத்தம் பண்றதா இனிமே. இது திமுக பாணி, இது திமுக பாணி. அதுல இங்க எதிர்த்து நிற்கிறவரை பற்றி உங்களுக்கு சொல்லணும் தானே, நீங்களும் கேட்கறது தயாராக தானே இருக்கிறீங்க. ஆமா, அவரை பற்றி நிறைய சொல்லலாம், நிறைய சொல்ல போறோம், ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்ல போறோம். ஆனா இப்ப கொஞ்சமா சொல்றேன். அதுல இந்த சேது சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கையில, சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வருவோம். அப்பா, அதாவது 2500 கோடி அதுக்காக ஒதுக்குனாங்க சேது சமுத்திர திட்டத்துக்கு. அந்த மணலை வாடுறதுக்கு, கடலை ஆழப்படுத்துறதுக்கு 2500 கோடி. என்ன அதுக்கு எல்லாம் ஏப்பம். என்னது ஏப்பம் விட்டாங்க 2500 கோடி. அது ஏப்பம் விட்டவர் யார் சொல்லுங்க? ஆமா, நான் சொல்ல மாட்டேன்.
அதே மாதிரி அப்பொழுது சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பண்ணாங்க. அப்ப சுப்பிரமணிய சாமி 2008 ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கு போட்டு 12 வருஷமா அதற்காக இவங்க ஒரு சிறு துரும்பை கூட இவர்கள் கிள்ளி போடவில்லை. அந்த வழக்குக்காக இவர்கள் வாதாடவில்லை, எதுவுமே செய்யலை. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க, சேது சமுத்திர திட்டத்தை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம் என்று. முதல்ல நீங்க ஆட்சிக்கு வாங்க. நீங்க ஆட்சிக்கு வர்றதுன்றது நீங்க கனவு, உங்களுடைய கனவு திட்டம், கனவு காண்றீங்க. 1 லட்சம் பேருக்கு சாலை பணியாளர்கள் கொடுக்க போறாங்களாம். இதெல்லாம் உங்களுக்கு தான் சொல்றேன், பத்திரிகை ஊடகங்களுக்கு. 1 லட்சம், 1 கோடி பேருக்கு, 1 கோடி பேருக்கு சாலை பணியாளர்கள் கொடுக்க போறாங்களாம். அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. டிஆர் பாலு இருக்கும்போது தான், இந்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்தார். இப்போ நாம் வண்டிகள் போகணும்னா டோல்கேட்டு அதை கொண்டு வந்தது யாரு? டிஆர் பாலு தான். ஆமாம். அப்போ எங்க நாங்கள் இவருங்க இவ்வளோ பேருக்கு சாலை பணியாளர் கொடுக்க போறாங்க? ஆக இதெல்லாம் இப்போ நான் சொல்றதெல்லாம் 90% நம்ம கிட்ட இருந்து காப்பி அடிச்சுட்டு இது இப்ப சொல்ற நடைமுறைப்படுத்த முடியாத திட்டங்கள்லாம் இவங்க வந்து இவங்க சொல்றது இந்த ஒரிஜினல் 10% ஒரிஜினல். ஒரிஜினலே எவ்வளவு மோசமா இருந்தா மற்றது எப்படி இருக்கணும்னு பாருங்க. அதுல இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் அவங்க கிட்ட இருந்து அவங்க சமூக பொறுப்பு நிதியிலிருந்து 50 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போறாங்களாம். இது எப்படி சாத்தியம்? எப்படி கொடுக்க முடியும்? இந்தியாவில் 1522 பெரு நிறுவனங்கள் இருக்குது, கார்பரேட் கம்பெனி. அதில் 8900 கோடி அவங்க கொடுக்குறாங்க, இந்த சமூக பொறுப்பு நிதிக்காக கொடுக்குறாங்க. 33.5% கல்விக்காகவும் 25.20% சுகாதாரம் மற்றும் துப்புரவுக்காகவும் கொடுக்குறாங்க. இதை கொடுக்கறது கூட தொண்டு நிறுவனங்கள் மூலமாக தான் கொடுக்குறாங்க. அப்போ எப்படி இவங்க 50 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பாங்க? தோழமை கட்சிகள் எல்லோரும் மிக ஆர்வத்தோடு அற்புதமாக நீங்கள் பணியாற்ற இருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் பாராட்டையும் நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். 6 தொகுதிக்கும் நான் வருவேன், 6 சட்டமன்ற தொகுதிக்கு நான் வருவேன். அங்கே அவருக்கான பிரச்சாரத்தை தோழமை கட்சியினர் எல்லோரும் சேர்ந்து, இந்த கூட்டணி கட்சியினர் எல்லோரும் சேர்ந்து நாம் செய்வோம், மக்களை சந்திப்போம். இன்னொன்று, இந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்ல வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற இந்த கூட்டணி, இது தேர்தல் சம்பந்தமான யுக்திகள் எல்லா கட்சிகளும் பின்பற்றப்பட வேண்டிய ஒரு யுக்திகள். 35 பேருக்கு ஒருவர், 35 வாக்காளரை சந்திப்பதற்கு ஒருவர், பூத் கமிட்டி 35 பேருக்கு. நாங்களும் பூத் கமிட்டின்னு 1000 பேருக்கு பூத் கமிட்டின்னு போட்டிருக்கிறோம். ஆனா இவங்க வந்து மைக்ரோ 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 லெவலுக்கு போயிட்டாங்க. அதனால 35 பேரை ஒரு வாக்காளரை ஒருத்தர் எத்தனை முறை சந்திக்க முடியும் இந்த 28 நாள்ல? 28 நாள்ல எத்தனை முறை சந்திக்க முடியும்? சந்திக்கலாம். அப்படியெல்லாம் இவர்கள் திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள்.